அவர் நம்ம நாட்டில் வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நிறுவனம்னு முயற்சி செய்கிறார், ஜனநாயகத்தை விரும்பாதவர். அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு மத பின்புலம் இருக்குது. அந்த மத பின்புலம் அவரோட கோட்பாடுகள் சார்ந்து அதை அடிப்படையில் வந்துட்டு நாட்டை வந்து இப்போ சனாதன தர்மம்னா அந்த லேயர் ஆஃப் அந்த கேஸ்ட் ஹைரார்கி இருக்கணும், எல்லாருமே மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தாட் ப்ராசஸில் இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தோடு சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து நாட்டை கைப்பற்ற துடிக்கிறவர். இது இதில் வந்து முப்பது வருஷமாக சொல்கிற மாதிரி இந்த இதில் வந்துட்டு என் கதையில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அதை வந்து செயல்படுத்த துடிக்கிறவர்ன்ற மாதிரி இருக்கும். ஸோ படிப்படிப்படியாக மேலே வருவார். அவர் லாபியிஸ்ட்டு.
ஏன் எந்த வருஷம் நீங்க உங்க கதையை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க?
இது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சது. அதை படிப்படிப்படியாக ஒவ்வொரு நியூஸ் ஒரு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப அதை டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வேறு வேறு வெர்ஷனில் டெவலப் பண்ணிட்டு எனக்கே நான் இமெயில் அனுப்பிச்சி வச்சுப்பேன்.
அவங்க தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு தொடர்பு கொண்டு எதை பேசுனாங்களா? ஏதாவது நடந்துதா?
இல்லை, இது வரைக்கும் யாருமே தொடர்பு இல்லை.
உங்களாலேயும் ரீச் பண்ண முடியல.
என்னால் என்ன பண்ண முடியும்? என்னால் வந்து டேக் பண்ணி போஸ்ட் பண்ண முடியும். நான் அவரோட இமெயில் ஐடியுமே தே தேடினேன். விஜய் ஆண்டனி சாரோட இமெயில் ஐடியுமே தேடினேன். இமெயில் ஐடி எனக்கு எங்கேயுமே வெப்சைட்லலாம் கிடைக்கல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு தெரியும், ட்ரீம் வாரியர்ஸ் வந்து ஸ்டோரிஸ்லாம் கலெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிருக்கேன். இந்த ஸ்டோரி மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்டோரியும் அனுப்பிச்சிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து செக்ஸ் டீச்சர்னு சொல்லிட்டு, செக்ஸ் டீச்சர்னா செக்ஸ் எஜுகேஷன் பேஸ் பண்ணி நிறைய மூவி ப்ராடக்ட் எங்கெங்கே நமக்கு இமெயில் ஐடிஸ் கிடைக்குதோ, நிறைய நமக்கு வாய்ப்பு வாய்ப்பு கேட்கணும். வாய்ப்பு கேட்கணுன்றப்போ சரி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம், டாக்குமெண்ட் இருக்குது, நம்ம தைரியமாக அனுப்பலாம் அப்படின்னு அனுப்புறது தான். ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிச்சிருக்கிறேன், யார் மூலியமாக வேணால் போயிருக்கலாம். ஸோ எனக்கு உரிமை இருக்குது, நான் ப பதிவு செஞ்சு வச்சுருக்கேன், நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் யார் மேலே தப்பு. எல்லா குற்றத்துக்கும் உடந்தை ஆகிறாரு. அந்த குற்றம் ஒரு குற்றத்துக்கு உடந்தை ஆகும்போது அங்கே யாரோ ஒருத்தவங்க வந்து சரியானவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? நீ பண்ணுற ஊழல், பண்ணுற லஞ்சம் எல்லாத்துலேயும் நீ பங்கெடுத்துக்கிற, அது மூலமாக வர காசை எடுத்துகிட்டு போயிட்டு நீ இது பண்ணுறேன்னா அப்போ நீ சம்பாரிச்சுட்டு திருப்பதி உண்டியல காசு போடுற மாதிரி தானே. எமோஷன்ஸ், பழி வாங்குதல், துரோகம், நட்பு, காதல் எல்லாமே உள்ளடக்கி ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருந்தேன். அதை வந்து பாதி பாதியாக சதைச்சிட்டாரு, ரொம்ப சதைச்சிட்டாரு. திருப்பி அதை எடுக்க எடுக்கணும்னா இது சக்தி திருமகன் மாதிரி இருக்குன்னு நம்ம நம்ம எடுத்தா அவருமே வந்து பல ஆண்டுகளாக திரைத்துறையில் ஏதோ ஒரு இடத்துல வரணும்னு சொல்லிட்டு இப்போ அறுபது வயசு ஆகுது. இப்போ தானு சார் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பல வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. நான் அது கூட இருந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து நம்ம அப்பா சாதிக்க முடியாது, நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். பட் திருப்பி திருப்பியும் நம்ம அடி வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி விஜய் ஆண்டனி அவர்களுடைய நடிப்பில் வெளியாகியிருந்த சக்தி திருமகன் படத்தின் கதை தன்னுடையது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார் இசையமைப்பாளர் சுபாஷ் சுந்தர் அவர்கள். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத அவரிடம் கேட்டு அறியலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நீங்க சமீபத்துல வெளியாகியிருந்த சக்தி திருமகனுடைய படத்தின் கதை தன்னுடையது அப்படின்னு, அதாவது நீங்க எழுதி வச்சிருந்த தலைவன் படத்தினுடைய கதை கூட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்த அடிப்படையில இதை நீங்க சொல்றீங்க?
நான் இந்த படத்தை ஓடிடியில் வந்தோடனே தான் பார்த்தேன். என்னால் திரையரங்கில் பார்க்க முடியல. இதில் வந்து திரையரங்கில் வரும்போது நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த கதை மாதிரியே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெருசாக அதை அட்டென்ஷன் கொடுக்கல. எனக்கு பாடல் வெளியீட்டில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டதுனால நான் அதை பார்க்கல. ஓடிடியில் பார்க்க ஆரம்பிச்சும் சண்டே தான் பார்த்தேன், லாஸ்ட் சண்டே தான் பார்த்தேன். பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்மளோட கதையோட ஒத்து போகுதுன்னு சொல்லி பார்த்தேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட கதையோட அன்டாகனிஸ்ட் வில்லன் கேரக்டர் வந்து என்னென்னா, அவர் நம்ம நாட்டில் வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நிறுவனம்னு முயற்சி செய்கிறார், ஜனநாயகத்தை விரும்பாதவர். அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு மத பின்புலம் இருக்குது. அந்த மத பின்புலம் அவரோட கோட்பாடுகள் சார்ந்து அதை அடிப்படையில் வந்துட்டு நாட்டை வந்து இப்போ சனாதன தர்மம்னா அந்த லேயர் ஆஃப் அந்த கேஸ்ட் ஹைரார்கி இருக்கணும், எல்லாருமே மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தாட் ப்ராசஸில் இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தோடு சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து நாட்டை கைப்பற்ற துடிக்கிறவர். இது இதில் வந்து முப்பது வருஷமாக சொல்கிற மாதிரி இந்த இதில் வந்துட்டு என் கதையில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அதை வந்து செயல்படுத்த துடிக்கிறவர்ன்ற மாதிரி இருக்கும். ஸோ படிப்படிப்படியாக மேலே வருவார். அவர் லாபியிஸ்ட். அவர் அவரால் எல்லாமே அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, ஆனால் அவர் இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்திலையும் அவர் அவரால் ஆட்சியை மாற்றி அமைக்க முடியும். உலக அளவுலையும் வந்து அவர்களுக்கு பெரிய தொடர்பு இருக்குது. ஸோ இதை வந்துட்டு கதாநாயகன் முறியடிக்கிறார். அந்த கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரால் பர்சனலாக பாதிக்கப்பட்டார். அந்த பர்சனலாக பாதிக்கப்பட்டது என்ன விஷயம்னா, அவங்க அம்மாவோட இறப்புக்கு காரணமாக இருக்கிறவங்க அந்த வில்லன். இன்னொன்று, அந்த அம்மா கேரக்டர் விபச்சாரின்னு சொல்லிட்டு இந்த இந்த படத்துலையும் அதை தான் குறிப்பிட்டு சொல்கிறாங்க கோர்ட்டில். அதே மாதிரி என் கதையிலையும் அவங்க விபச்சாரி போர்ட்ரேட் பண்ணி அவங்கள வந்து இறப்புக்கு உள்ளாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இது இதுதான் பேஸு. இந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு வில்லன் கேரக்டர், அதை எதிர்த்து துணிகிற ஹீரோ. இன்னொன்று, அந்த ஹீரோவுமே வந்து இந்த படத்தில் வந்து அவர் கூடயே தான் இருப்பார். அதே மாதிரி எங்கள் கதையிலையும் வந்து அவர் கூடயே தான் இருப்பார். அவங்க தான் ட்ரைனிங்கே கொடுப்பாங்க. சொல்லப்போனால் அவங்க வந்துட்டு பிரெயின் வாஷ் பண்ணி ஹீரோவை வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. நம்ம பண்ணுறது தப்புன்னு தெரியாமே பண்ணிட்டு இருப்பார். இதில் வந்துட்டு அவர் பண்ணுறது தப்புன்னு அவர் என்னன்னா கூடயே பயணிக்கிறாரு. அவருக்கு முன்னாடியுமே தெரியுது தன் அம்மாவை கொண்டவங்க இவங்க தான் சொல்லிட்டு கூடவே இருந்து பயணித்து எல்லா தப்புக்கும் உடந்தையா இருக்காரு. கரெக்டுங்களா? தெரிஞ்சுக்கிட்டே உடந்தையா இருக்கு. நான் அந்த மாதிரி கதையமைக்கல. அவர் வந்து அவருக்கு தெரியாமல் மூளை செலவு செய்யப்பட்டு அவர் கூட ட்ராவல் ஆகிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து தன்னோட அம்மாவோட இறப்புக்கு இவங்க தான் காரணன்றப்போ எதிர்நிலைப்பாடு எடுத்து அவங்களுக்கு எதிராக வந்து ப்ளே பண்ணுறாரு, சண்டை போடுறாரு. அப்போ வந்து அது பண்ணும்போது என்ன பிட்காயின் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் அதுவும் அந்த படத்தில் இருக்குது. பிட்காயின் கான்செப்ட் வச்சு தான் அவர் வந்துட்டு அவரோட அந்த அதிகாரத்தை வந்து எதிர்க்கிறார், அதில் வர பணத்தை வச்சு தான். அதே மாதிரி என் கதையிலையும் வந்துட்டு பிட்காயினை வச்சு அவர் சேர்த்து வச்சிருந்த பிட்காயினை வச்சுட்டு தான் அதில் கன்வெர்ட் பண்ணிட்டு தான் அதை வந்து தன்னோட தோழர்களுக்கு அவர் கட்டமை கட்டமைச்ச அந்த குரூப். இப்போது இதில் ஒரு டெக்கி காட்டுறாங்க, ஒரு நிறைய பேர் அவருக்கு உதவுறதா காட்டுறாங்க. அந்த மாதிரி அவருக்கும் ஒரு என்ன என்னோட கதையிலையும் அவருக்கு வந்து ஒரு நெட்வொர்க் இருக்கும். அவங்கக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து அவங்க வில்லனை வந்து எதிர்க்க வைக்கிறார். ஸோ எதிர்த்து அது அந்த அந்த சதியை வந்து முறியடிக்கிறார். அவர் சர்வாதிகாரி ஆக்க விடாமல் அந்த சதியை முறியடிக்கிறார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒத்து போகிறனால தான் நான் இது என்னோட கதைன்னு சொல்லி சொல்கிறேன்.
ஏன் எந்த வருஷம் நீங்க உங்க கதையை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க?
இது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சது. அதை படிப்படிப்படியாக ஒவ்வொரு நியூஸ் ஒரு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப அதை டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வேறு வேறு வெர்ஷனில் டெவலப் பண்ணிவிட்டு எனக்கே நான் இமெயில் அனுப்பிச்சி வச்சுப்பேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முறைப்படி வந்துட்டு இந்த காப்பிரைட் கவர்மெண்ட் டாட் இன் சொல்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த இதில் போயிட்டு நான் பதிவு பண்ணேன். அதில் ஆர்ட் ஒர்க்லாம் நம்ம பதிவு பண்ணலாம். அதில் பதிவு பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்துச்சு, ரிஜிஸ்டர் காப்பி வந்துச்சு. அந்த அந்த பதிவெல்லாம் வந்து என்னோட முகநூல் பதிவுலேயே நான் போட்டிருக்கேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலேயே வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க.
இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் நான் அனுப்பிச்சிருந்தது. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மூன்று மாதங்களுக்குள்ளே எனக்கு ரிப்ளை வந்துச்சு. அந்த அக்னாலஜ்மெண்ட் லெட்டரோட அந்த சர்டிஃபிகேட் வந்துடுச்சு.
ம் எழுத்தாளர் சங்கத்துல வந்து பதிவு பண்ணணும்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பதிவு பண்ணியிருந்தீங்க?
ஆ அதுதான் இப்போ தான் எனக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. எழுத்தாளர் சங்கத்தில் நம்மளால் பதிவு பண்ண முடியும். எனக்கு முன்னாடி கைட் பண்ணவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ஒரு படம் பண்ணியிருந்தா தான் அது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கைட் பண்ணியிருந்தாங்க. நானும் அதை ஒரு தவறான புரிதலையாக இருந்துட்டேன். நம்ம படம் பண்ணிட்டா தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி இல்லை, நீங்கள் ஒரு நாலாயிரரூபா ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே கொடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்குள்ளேயே வந்து நிறையா லீகல் சப்போர்ட்லாம் தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இனிமேல் என்னோடய கதையெல்லாம் அதில் பதிவு தான் இருக்கும்.
இப்ப பொதுவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வர திரைப்படங்கள் எல்லாம் சிலது ஒரே மாதிரியான கதை அம்சம் கொண்டதா தான் வருது. இப்ப சமீபத்துல வெளியாகியிருந்த டியூட் படம் கூட கோரிப்பாளையத்துடைய கரு மூலியமா தான் அதை டெவலப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப உங்களுடைய கற்பனை வளமும் அந்த டைரக்டருடைய கற்பனை வளமும் ஒரே மாதிரியா பயணிச்சிருக்கலாம் இல்லையா?
ஆ பயணிச்சிருக்கலாம். நானுமே வந்து அந்த பதிவை போட்டுட்ட பிறகு ரொம்ப கடினமான வார்த்தைகளை நான் ப பிரயோகிச்சிட்டேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு.
ஆனாலுமே வந்துட்டு என்னென்னா எனக்கு ஒரு ஆதங்கம் தான். நம்ம ஒரு கதையில் வந்துட்டு அந்த எப்பவுமே ஒரு முதல் படம் இயக்கணும்னு ஒரு துடிக்கிறவங்களுக்கு வந்து அந்த கதை முதல் கதை வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதுலேயே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, நிறைய சீன்ஸ் இமேஜின் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதுவே இல்லைன்றப்போ அத்தனை வருஷம் உழைப்பு வீணாக போகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, அது அவர் நியாயமாக சிந்திச்சிருந்திருந்தா ஓ சரி, பல நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணேன் என்னென்ன ஃபேக்டர்ஸ் அதோட இது மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நியாயமாக சிந்திச்சிருந்தாருன்னா சரி. ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் வந்து அவர் ஏதாவது ஒரு விதத்தில் ப்ரெசென்ட் பண்ணணும். நான் சிந்திச்சது இப்போது நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்கிறேன், நீங்கள் பண்ணது இப்போன்னா இந்த காலகட்டத்தில் பதிவு செஞ்சிருக்கேன், ஒரு நியாயமான நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க கதையை வந்து நான் இந்த காலகட்டத்துல பதிவு பண்ணேன்.
ஏன்னா எங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே கேஸ் போட்ட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் கேஸ் பண்ண முடியாது, கரெக்டுங்களா? இப்போ நீ நீ கேஸ் போட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதே ஒரு அதிகாரமான ஒரு தோரணை தான்.
இப்போ நீங்க அவங்க அந்த தரப்பை வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்க.
இல்லை இல்லை தொடர்பு கொள்கிறேன், நான் பொதுவாக சொல்கிறேன். இப்போ எல்லாருமே எந்த தைரியத்தில் இந்த மாதிரி கதைகளை எடுக்கிறாங்க எப்படி பண்ணாங்கன்னா, உதவி இயக்குநர்கள் வந்து பெரிய பின்புலம் இல்லாதவங்க, அவங்களுக்குலாம் ஏதோ ஒரு முயற்சி தன்னோட முயற்சியில மேலே வரணும்னு துடிக்கிறவங்க. அவங்களுக்கு வந்து பொருளாதார பின்புலம் இல்லாதப்ப ஏதோ ஒரு வாய்ப்பை கேட்டு இப்போ அவங்க கேஸ் போட்டாலுமே கூட அடுத்த இயக்குநர்கள் வந்து வாய்ப்பு தர மாட்டாங்க. அந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்து வெளியில் வருவாங்களான்ற ஒரு எண்ணத்தில் கூட இவங்க எடுத்து பண்ணலாம். ஸோ அதெல்லாம் ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும், எல்லாத்துலேயும் ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும். அதில் வந்து என்ன பண்ணணும்னா, நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணோன்னா அதை கேளுங்க, கேட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். உங்களை ரீச்சே பண்ண முடியலையே, உங்களை நீங்கள் என்ன, நான் எது எங்கேயுமே நான் முன்வைக்கலைன்னா, எந்த பொது தளத்துலையும் நான் முன்வைக்கலைன்னா என்னோட குரல் வந்து கேட்கப்படாமே போயிடும். அதனால தான் நான் அந்த பொது தளத்தில் வச்சுருக்கிறேன். பொது தளத்தில் வைக்கும்போது நீங்கள் படமும் அப்படி தானே எடுக்கிறீங்க, படத்தில் வந்து நியாயம் பேசுகிறீங்க. ஒரு ஒடுக்கப்பட்டவன் ஒரு கீழே இருக்கிற வந்துட்டு அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்குறான்றப்போ அதிகாரத்தில் இருக்கிற வந்து இப்போ கேஸ் போடுன்னு சொன்னால் அந்த காட்சியை நீங்கள் பதிவு பண்ணீங்களா? பண்ண மாட்டீங்க. ஒரு புரட்சி படம் எடுக்கிற நீங்கள் அதில் பதிவு பண்ண மாட்டீங்க. அது ஏன்னா அது மக்களுக்கு அவர்ஷனாக இருக்கும், பார்க்கும்போது தப்பாக தெரியும். ஸோ அதே தான் நான் கேட்குறேன். நீங்கள் நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு படம் பண்ணிட்டீங்க, ப்ரொடியூசர் அவர் இருபத்தஞ்சாவது படம் பண்ணியிருக்காரு, எங்கேயோ இருக்கீங்க. நான் கீழே இருந்து கேள்வி கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லுங்கள். சரி, என்னை வந்து இப்போ நீங்கள் கேஸ் போடுன்னு சொல்லி சொல்லலாம். நான் கேஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணால் எல்லாருமே அஞ்சு லட்சம் கொடு, ஆறு லட்சம் கொடு. நம்ம நம்ம அது அந்த அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருந்ததுன்னா நான் எனக்கு ஆல்பம் சாங் பண்ணி ப்ரொமோட் பண்ணிட்டு போவேன். நான் ஆடியோ சாங் ஆடியோஸ் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு வீடியோ பண்ணி என்னோட கண்டென்ட் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா அதுலேயே நான் பெரிய ஆள். பட் அதில் விஷயம் எனக்கு என்னென்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுங்க. நான் சொன்னதை கே கேட்டிங்கன்னா அது ரெஸ்பான்ஸ் கொடுங்க. சரி, நீங்கள் வந்துட்டு இந்த இந்த காலகட்டத்தில் உங்களோட உங்களுடைய கதை எல்லாமே பதிவு செய்யப்பட்டதுன்னா நான் நான் ஒன்றும் திருப்பியும் ஃபைட் பண்ண போகிறது கிடையாது. என்னோட கோரிக்கை நியாயமானதுன்னு நினைக்கிறேன்.
அவங்க தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு தொடர்பு கொண்டு எதை பேசுனாங்களா? ஏதாவது நடந்துதான்?
இல்லை, இது வரைக்கும் யாருமே எதுவும் தொடர்பு இல்லை.
உங்களாலையும் ரீச் பண்ண முடியல.
என்னால் என்ன பண்ண முடியும்? என்னால் வந்து டேக் பண்ணி போஸ்ட் பண்ண முடியும். நான் அவரோட இமெயில் ஐடியுமே தே தேடினேன், விஜய் ஆண்டனி சாரோட இமெயில் ஐடியுமே தேடினேன். இமெயில் ஐடி எனக்கு எங்கேயுமே வெப்சைட்லலாம் கிடைக்கல.
ஸோ அதனால தான் நான் ஆத ஆதங்கத்தில் ஒரு ஆதங்கத்தில் தான் ஃபேஸ்புக்கில் முகநூலில் பதிவு போட்டேன்.
இப்போ உங்களுடைய இந்த கதை அம்சம் வந்து அவங்க கைக்கு எப்படி கிடைச்சதா நீங்க நினைக்கிறீங்க?
நான் நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், திரைத்துறையில் இருக்கவங்க தெரியும், ட்ரீம் வாரியர்ஸ் வந்து ஸ்டோரிஸ்லாம் கலெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிருக்கேன். இந்த ஸ்டோரி மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்டோரியும் அனுப்பிச்சிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து செக்ஸ் டீச்சர்னு சொல்லிட்டு, செக்ஸ் டீச்சர்னா செக்ஸ் எஜுகேஷன் பேஸ் பண்ணி நாட்டில் திடீர்னுட்டு செக்ஸ் எஜுகேஷனை வந்து மேண்டேட்ரி ஆக்கிட்டா இந்த நாடு எப்படி ரியாக்ட் பண்ணும், ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் வில்லேஜில் இருக்கிற ஆளுங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த டீச்சர் எப்படி இருப்பான், அப்படி அந்த ஒரு டீச்சரை ஒரு போர்ட்ரேட் பண்ணி அது டீச்சர் கேரக்டர் டெவலப் பண்ணி ஒரு ஸ்டோரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கூப்பிட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாங்க சொல்லிட்டு ஒரு மந்த் டைம் கொடுத்தாங்க. ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அந்த ஸ்கிரிப்டையும் இதையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, நிறைய சீன்ஸ் இருக்குது, இதை வந்து நீங்கள் இது தான் பண்ண முடியும், சீரீஸ் தான் பண்ண முடியும், இது படத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதோட நான் அமைதியாகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனஞ்சய் சாருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். நிறைய மூவி ப்ராடக்ட் எங்கெங்கே நமக்கு இமெயில் ஐடிஸ் கிடைக்குதோ, நிறைய நமக்கு வாய்ப்பு வாய்ப்பு கேட்கணும். வாய்ப்பு கேட்கணுன்றப்போ சரி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம், டாக்குமெண்ட் இருக்குது, நம்ம தைரியமாக அனுப்பலாம் அப்படின்னு அனுப்புறது தான். ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிச்சிருக்கிறேன். யார் மூலிமா வேணால் போயிருக்கலாம். இதில் என்னென்னா அந்த டிஸ்கஷன்லாம் போகிறத விட யார் மூலமாக போயிருக்கலாம், யார் திருடி இருக்கலான்றதை விட நம்மளோட காப்பிரைட் சட்டம் என்ன சொல்லுது, ஒரு இன்வென்ஷன், நீங்கள் ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறீங்க, இன்னொருத்தர் ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா நீங்கள் அதுக்கான ரெக்கார்டு என்ன வச்சுருக்கீங்க, அவர் அதுக்கான என்ன ரெக்கார்டு வச்சிருக்காருன்னு பார்த்து தான் அவங்க அதுக்கான உரிமையை தராங்க. இது வந்து இப்போ புதுசான நடைமுறை கிடையாது, எடிசன் காலத்திலிருந்து ந பின்பற்ற நடைமுறை தான். சரி, யார் காப்புரிமை, எடிசன் காப்புரிமை வச்சிருந்தா டெஸ்லா வச்சிருக்கல, அப்போ அவருக்கு தானே அது அந்த உரிமை போகும். அந்த அந்த அறிவு அப்போ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இப்போ இருக்குது. அந்த அதை நான் கரெக்டாக நான் செஞ்சுருக்கிறேன். ஸோ எனக்கு உரிமை இருக்குது, நான் ப பதிவு செஞ்சு வச்சுருக்கேன், நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் யார் மேலே தப்பு, யார் கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இந்த கதையை வந்து இன்னும் பெரிய லெவலில் யோசிச்சு பெரிய பெருசாக பண்ணி வச்சுருந்தேன். அதாவது ஸ்டேட்டுக்குள்ளேயே நடக்காது ஆக்சுவலி இந்த கதை. இது வந்து ஒரு சர்வாதிகாரி ஆக போகிறான்னா அவன் அவனோட அரசியல் வந்து தேசிய அரசியலாக தான் இருக்கும். இது ஸ்டேட்டுக்குள்ளே சுருக்கி ஸ்டேட்டில் மினிஸ்டர் இவங்க பண்ணுறதை இப்படி காட்டிட்டு திடீர்னு அது அது மேலே போய் டிக்டேட்டர்ஷிப் இப்படி போகும்போது என்ன நடக்குது நமக்கு புரியாம போதில்ல. அந்த மாதிரி அப்ரோச் என்னோட இதில் இருக்குது. இந்த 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 விஷயங்கள்லாம் ஒத்து போனாலுமே சரி, நான் தவறான விஷயங்கள் எதுவுமே நான் சொல்லலை. ஏன்னா ஜூனியர் பையன் வந்து கொலை பண்ணுறான், அது எந்த விதத்தில் சரியானதாக இருக்கும் சொல்லுங்கள்? அவன் வந்து ஒரு போதைப் பொருள் விஷ கடத்தல் விஷயத்தில் வந்துட்டு உள்ளே போகிறான், அவனை நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற, அவனுக்கு நீதியா நீ தர ஐம்பது லட்சம் கொடுத்துட்டா சரியா? அப்புறம் அவன் கொல்லப்பட்டவன், அவன் வந்து அவன் என்ன பண்ணான், அவன் வந்து அவனுக்கு மேலே அனுதாபம் தானே வரும் சொசைட்டியில். யாரோ ஒருத்தன் வந்து கொண்டுட்டு போயிட்டான், ஜாதி திட்டம் கொண்டுட்டு போயிட்டான் அவன். ஆனால் உண்மையில என்ன பண்ணான், ஒரு ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறான். அதுக்கான விழிப்புணர்வு வரும்னா அவன் என்ன தப்பு செஞ்சானோ அதுக்கான தண்டனை கிடைச்சா தானே அதோட விழிப்புணர்வு வரும். இன்னொன்று, இது ராபின்ஹுட் படம் மாதிரி எடுத்துட்டு ராபின்ஹுட் படம் மாதிரி எடுக்கல, என்ன சொன்னா ஒரு தப்பு செஞ்சு இன்னொரு தப்பை சரி கட்டுறாரு, இன்னொரு இன்னொரு இடத்துல சரி செய்யறாரு.
நீ வந்து இருக்கிறவங்கிட்ட பிடுங்கி இல்லாதவங்கிட்ட கொடுக்குற கதை ஹீரோ ஹீரோ யூஸ்வலாக பண்ணுறது. இதில் என்ன பண்ணுறாருன்னா இவர் எல்லா குற்றத்துக்கும் உடந்தை ஆகிறார். அந்த குற்றம் ஒரு குற்றத்துக்கு உடந்தை ஆகும்போது அங்கே யாரோ ஒருத்தவங்க வந்து சரியானவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? நீ பண்ணுற ஊழல், பண்ணுற லஞ்சம் எல்லாத்துலேயும் நீ பங்கெடுத்துக்கிற, அது மூலமாக வர காசு எடுத்துகிட்டு போயிட்டு நீ இது பண்ணுறேன்னா அப்போ நீ சம்பாரிச்சுட்டு திருப்பதி உண்டியல்ல காசு போடுற மாதிரி தானே அது. ஸோ இந்த மாதிரி அப்ரோச்சில் நான் எழுதலை.
சிலது மட்டும் மாற்றி எடுத்து.
ஆ இதெல்லாம் அவர் மாற்றி எடுத்து, இதெல்லாம் அவரோட சிந்தனை. இந்த சிந்தனை என்னோடது கிடையாது. நான் வந்து வேற லெவலில் நியாயமாக என்ன பண்ணணுமோ, ஒரு ஹீரோ என்ன பண்ணுவானோ அதை வந்துட்டு அது அது அதை நோக்கி தான் எடுத்திருந்தேன். சினிமா சினிமாவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அதையெல்லாம் உள்ளடக்கி, எமோஷன்ஸ், பழி வாங்குதல், துரோகம், நட்பு, காதல் எல்லாமே உள்ளடக்கி ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருந்தேன். அதை வந்து பாதி பாதியாக சதைச்சிட்டாரு, ரொம்ப சதைச்சிட்டாரு. திருப்பி அதை எடுக்க எடுக்கணும்னா இது சக்தி திருமகன் மாதிரி இருக்குன்னு நம்ம நம்ம எடுத்தா. ஸோ இதுதான் விஷயம். இப்போ நான் புதிய கதையை தேடி போகணும், அடுத்த கதையை தேடி போகணும், அதை உழைப்பு செலவிடணும், அந்த ஆதங்கத்தில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
இப்ப நீங்க முன்பா வந்து ஒரு ஒண்ணு குறிப்பிட்டிருந்தீங்க, நான் ட்ரீம் வாரியர்ஸ்க்குலாம் வந்து அனுப்பியிருந்தேன் அப்படின்னு. எந்த தரப்புல இருந்து அவங்க இப்ப சக்தி திருமகன் எடுத்த குழுவினருக்கு இந்த ஸ்கிரிப்ட் போயிருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தனஞ்செழியன் மேலே எனக்கு பெருசாக குற்றச்சாட்டு இல்லை. எனக்கு எனக்கு மரியாதை கொடுத்து எனக்கு வந்து ரிப்ளை பண்ணார். இந்த இந்த அம்சங்களை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும், இது இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் கைப்பட ஒரு லெட்டர் லெட்டர் பிரிண்ட் பண்ணி இது பண்ணிட்டு ஒரு சஜஷன்ஸ்லாம் கொடுத்தாரு. ஸோ அதை அது அதை நம்ம மதிக்கணும். அவர் அவர் மேலே நேரடியாக குற்றச்சாட்டுலாம் கிடையாது. ஸோ அலிகேஷன்ஸை விட நம்ம கொடுக்குறோம், நம்ம இது வந்து நம்ம ப்ராடக்ட் என்ன சேல் பண்ணுறோன்னா ஒரு கதை தான் சேல் பண்ணுறோம். நம்ம சொல்லிட்டேன்னா அது முடிஞ்சு போச்சு, அது இன்னொருத்தங்கிட்ட போயிடுச்சு. அது திருப்பி வாங்குறது, அது எப்போ போச்சு, எப்படி வந்துச்சுன்னு என்ன எவிடன்ஸு, யார்கிட்ட போச்சு, அவங்க வந்து யார்கிட்ட சொன்னாங்க. ஒரு கதை இலக்கணம் ஒரு கம்பெனி கொடுக்குறோம், ட்ரீம் வாரியர்ஸில் கொடுக்குறோம். ட்ரீம் வாரியர்ஸில் ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க கதை இலக்கணம்னு சொல்லிட்டு, அதில் ஏழு பேர் படிப்பாங்க. அதில் அதில் ஒருத்தர் வந்து போய் வெளியில் சொல்லலாம், யார் மூலமான எப்படி வேணால் ஸ்ப்ரெட் ஆகலாம். நான் சொல்ல வர்றது அந்த வாத்துக்குள்ளேயே நான் போகல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், என்னோட அத்தாட்சி அத்தாட்சிகள் இருக்குது, சாட்சிகள் இருக்குது. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த சாட்சிகளை காட்டுங்க, இது முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
இப்ப நீங்க எழுத்தாளர் சங்கத்திடம் போய் கேட்டு ஏதாவது அவங்களிடம் இருந்து உதவி ஏதாவது பெற முடியுமா? அந்த மாதிரியான சூழல் இருக்கா?
அந்த சூழல் இல்லை. ஏன்னா நான் அதில் அவங்க மூலமாக பதிவு செய்யலை. அவங்க எந்த அளவுக்கு என்னை வந்து எடுத்துப்பாங்க, என்னோட வாதங்களை எடுத்துப்பாங்கன்னு தெரியல. நான் வெயிட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து ரைட்டர் அசோசியேஷனில் இருக்கார். அப்பா வந்து பாண்டியராஜன் சார் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். அவருமே வந்து பல ஆண்டுகளாக திரைத்துறையில் ஏதோ ஒரு இடத்துல வரணும்னு சொல்லிட்டு இப்போ அறுபது வயசு ஆகுது. இப்போ தானு சார் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பல வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. நான் அது கூட இருந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து நம்ம அப்பா சாதிக்க முடியாது, நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செஞ்சிட்ருக்கோம். பட் திருப்பி திருப்பியும் நம்ம அடி வாங்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு நாள் நல்லது நடக்கும்.
நான் முன்னாடியே உங்களை வந்து இசையமைப்பாளர் அப்படின்னு தான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். நீங்க கூட இண்டிபெண்டன்ட் ஆல்பம் சாங்லாம் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. அதை பத்தி சொல்லுங்க. இப்ப என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தீவிரமாக பாடல் எழுதி இசையமைத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்பாட்டிஃபைல, சுந்தர்ன்ற பேரில், எஸ்யூஎன்டிஇஆர்ன்ற பேரில். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா தரமாக எல்லா ஜெனர்லேயும் இருக்கும். காதல், அரசியல், சாதிக்க சாதி எதிர்ப்பு. இப்போது ரீசெண்டாக இப்போ அரசு
நான் கூட உங்க முகநூல்ல பார்த்திருந்தேன், விஜய் சார்ந்து ஆல்பம் சாங்ல
ஆமாம் ஆமாம் இப்போ ரீசெண்டாக அவர் வந்துட்டு ஆறுதல் சொல்ல வாங்க, ஆறுதல் ஆறுதல் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. என்ன மாதிரியான ஆறுதல்னு தெரியல, அதுதான் ஆறுதல் சொல்ல வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிரிக்ஸ் எழுதி பதிவிட்டிருந்தேன். அது நல்லா வைரலாக போச்சு, நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க.
நீங்களே எழுதி
அதோட ஒர்க் நானே எழுதி அந்த வீடியோ கூட நான் தான் செஞ்சு செய்தது. ஸோ ஒரு முப்பது நாப் முப்பது முப்பத்தைந்து பாடல்கள் வந்து தமிழில் வெளியிட்டிருப்பேன். அதில் வந்து ஜாதிக்கு எதிரான அடக்குமுறைக்கு எதிரான ஒரு நாலு நான்கு படங்கள் பாடல்கள் இருக்கும். நட்புக்கு நட்புக்கு சில பாடல்கள், காதலுக்கு, இந்த எல்லா தரப்புலையும் எல்லா எல்லா ஆடியன்ஸும் கவர்ற மாதிரி பாடல்கள் எழுதி போட்டிருக்கேன். ஸோ அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு எலெக்ஷன் வேறு வருது, நிறைய வேலை இருக்குது. ஸோ அதை சார்ந்து தான் செயல்பட போகிறோம்.
நீங்க இந்த படத்துல வந்து சிலது வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த படத்துல முக்கியமா வந்து என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னா பெரியார் அவர்களுடைய ஐடியாலஜி வந்து வச்சிருக்காங்க. உங்களுடைய கதையிலையும் இந்த மாதிரியான அம்சம் வந்து அமைந்திருந்ததா?
நான் அதை கொஞ்சம் மாற்றி எடுத்திருந்தேன். நான் எப்படின்னா பெரியாரோட ஐடியாலஜின்னு இல்லாமல் அவன் வந்து மூளை செலவு செய்யப்பட்டவன் சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஏன்னா இப்போ என் நண் நண்பர்கள் சர்க்கிள்லேயே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தேன். காலேஜ் படிக்கும்போது பெரியார் தான் பெரிய ஐடல் எங்களுக்கு எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக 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 எப்படியோ ஒரு விதத்தில் தன்னோட சாதியோட தங்களை சேர்த்துக்கிறாங்க. அந்த குழு அந்த குழுவோட இயங்குற சாதியாக ஒரு குழுவாக இயங்குறது வந்து அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட், வேலை வாய்ப்புலையோ இல்லை வேறு விஷயத்துலையோ அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை தருதா என்னன்னு தெரியல, அப்படி நோக்கி நகர்ந்துறாங்க. அப்போ தான் நான் கவனிக்க ஆரம்பிக்கிறேன், இவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. யார் இப்போது அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களை வந்து அடிமைத்தனம் பண்ணுறீங்க, உங்கள் சாரி உங்களை வந்து இன்னொரு மதத்துக்காரன் வந்து அடிமைப்படுத்துகிறான், உங்க நீங்கள் படுற கஷ்டத்துக்கெல்லாம் இன்னொரு மதமும் இன்னொரு சாதிக்காரனும் தான் காரணன்ற மாதிரி ஒரு ஒரு படிநிலையும் பிரெயின் வாஷ் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பொதுவாக எதிரி இன்னொரு பக்கம் இன்னொரு இனத்தையும் சொல்கிறான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்கு தெலுங்கர்கள் வந்து அடக்குமுறை பண்ணுறாங்க, இல்லை மலையாளத்தில் வந்து அடை அடக்குமுறை பண்ணுறாங்க சொல்லிட்டு மனிதர்களுக்குள்ளாக வந்து பல வேறுபாடுகளை கற்பித்து நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கான். அந்த மாதிரி ஒரு பிடிக்குள்ள சிக்கினவனா நான் காட்டியிருப்பேன். அந்த வில்லனால தான் பாதிக்கப்பட்டிருப்பான். வில்லன் வந்து இவ்வளோ அடக்குமுறைகள் இது பண்ணியிருப்பான், அது தெரியாமல் அவன் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பான். அவன் அவன் ட்ராவல் பண்ணி அவன் மாறும் போது அவன் திருப்பி வந்து அவனுக்கு எதிராக வந்து இப்போ நம்ம ஐடியாலஜி லெஃப்ட் விங் ஐடியாலஜி பேச ஆரம்பிப்பான், அதுக்கான காரியங்களை செய்ய ஆரம்பிப்பான். ஸோ அந்த அந்த கோணத்தில் நான் அது அணுகியிருந்தேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ பெரியார் எல்லாமே காட்டியிருந்தார், பெரியார் விஷயங்கள் எல்லாமே காட்டியிருந்தார். எனக்கு என்ன அபத்தமாக இருந்ததுன்னா, அப்படிலாம் காட்டிட்டு அவர் வந்து ஒரு பிம்பேலை பார்க்குறாரு, இந்த மாதிரி மோசமான மோசமான விஷயங்களை செய்கிறாரு. ஒரு நாலு பேருக்கு காசை கொடுத்துட்டா, ஒரு நீங்கள் ஃப்ரீயாக சாப்பாடு போட்டா, இல்லை ஃபீஸ் கட்டிட்டா எதுவுமே தீர்வு கிடையாது, அதெல்லாம் தீர்வே கிடையாது.
என்ன வழியோ அது கரெக்டாக இருக்கணும். லட்சியம் கரெக்டு, போகிற இடம் தான் கரெக்டு, நமக்கு நோக்கன்றது கிடையாது. போகிற வழியுமே கரெக்டாக இருக்கணும். அதை வந்து அவர் சரியாக பதிவு பண்ணல. அப்புறம் வந்து பெரியாரை காட்டிட்டு நீ இதை காட்டினா என்ன அர்த்தம்?
நீங்க வழக்கு இது சார்ந்து ஏதாவது போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆ வழக்கு போடணும். அதுதான் அது தொடர்பு கொள்கிறாங்க. அவங்களோட கேட்குற ஃபீஸ் எல்லாம் கேட்டாலே ரொம்ப அயற்சியாக இருக்குது. நம்ம அதில் நேரம் செலவிட்டோமா இல்லை இது பார்க்கணுமா சொல்லிட்டு. ஆனால் நான் ஒரு நோட்டீஸ் மட்டும் ஜியோ ஹாட்ஸ்டாருக்கு வந்து அனுப்பலான்னு இருக்கேன். ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து இது ஓடிடி உரிமை பெற்றிருக்காங்க. மேபி அடுத்து வந்து இவங்க வந்துட்டு இதுக்கும் போகலாம், எதுக்கு அடுத்த மொழிகளுக்கு பிற மொழிகளுக்கு வந்து ரைட்ஸ் விற்கிறதுக்கும் போகலாம். ஸோ அந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக எனக்கு பதில் சொல்லிட்டு போங்கன்ற மாதிரி ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பலான்னு இருக்கேன்.
உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். நன்றி.
மிக்க நன்றி. என்னோட உங்களோட நேரத்தை செலவிட்டு என்னை என் கருத்துக்களை கேட்டதற்கு நன்றி.